சாயந்தரம் வந்துடுவாங்க. அவங்கள கொண்டு போய் பாதி தூரத்துக்கு விட்டுட்டு வந்துட்டேன். நாய், எங்கள் நாய் வந்துச்சு. ரோட்டில் ஒரு நாய் வந்துச்சுங்களா, அந்த நாயை வந்து கடிக்கிறதுக்கு வருது எங்கள் நாயை. அதனால நான் வந்து முடுக்கி விட்டுட்டேன். பிள்ளையும் பையனும் போயிட்டாங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. செம்பருத்தி பூவுக்கும் சேலை ஒன்று பேரு. ஒவ்வொரு வந்து இதுன்னு பூச்சி, இவ்வளோ பூச்சி இருக்குது இந்த பூவில். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூச்சி இருக்குன்னு இந்த செம்பருத்தி பூ செம்பருத்தியில். மழை வேற வருது. வாங்க கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் Manju Lavanya. இப்படி காலையில் மழை வந்தால் நம்ம என்ன பண்ணுறது? வேலை வெட்டிக்கும் போக முடியல. நாளைக்கு தான் வேலைக்கு போகணும். லைக் போட்ட போடணும். மறுபடியும் அதை வந்து புதுசாக கனெக்ட் பண்ணல, அதே லைவு தான் மறுபடியும் உள்ளே வந்திருக்கேன். நான் வந்து சத்தியமங்கலம் கிராமந்தான், சத்தியமங்கலம். எங்கள் ஏரியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? தோட்டம் தோட்டம் எங்களுதெல்லாம் இல்லை. நாங்கெல்லாம் அன்னாடு வேலைக்கு போனால் தான் கஞ்சி. அடுத்தவங்க தோட்டத்தை தான் லைவில் காட்டுறேன். அந்த வழியாக நான் நடந்து போயிட்டு இருக்கனால லைவில் காட்டுறேன். இந்த மாதிரி இடங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்குமாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க உங்கள் ஏரியா சூப்பர் சூப்பர்னு. சத் ஆமாம், பண்ணாரி தான். பண்ணாரி வந்தீங்கன்னா எங்கள் ஊர் தான்.
வாழைக்காய் பார்த்தீங்களா? அந்த சீசன் டைமில் வெட்டிடுவாங்க. விவசாயத்துக்கெல்லாம் வந்துங்க ஒரு செடியை வ வச்சு வாழைக்காய் வாழை நட்டி அது வந்து அந்த வாழைக்காயை பொ விற்று அதுக்கப்புறந்தான் அவங்களுக்கு காசு. அது ஆறு மாதம் ஆனாலும் ஆகலாம், ஒரு வருஷம் ஆனாலும் ஆகலாம், மூணு மாதம் ஆனாலும் ஆகலாம். ஆனால் காசு அது வரல. அவங்க கடன் உடனே வாங்கி போட்டு தானே எல்லாம் செய்கிறாங்க. உண்மையா இல்லையா? மழை வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி துணியெல்லாம் துவைக்கிறது? வாங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, நான் உங்கள் Manju Lavanya. செல்லில் வேறு சார்ஜர் வேறு இல்லை. வாங்க எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நிறைய பேர் வந்துட்டீங்க. இன்னைக்கு ஆடி ஒன்று. எப்படி இருக்கீங்க? எல்லாம் கோயிலுக்கு போனீங்களா? நல்லா இருக்கீங்களா? மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க இன்றைக்கி. எனக்கு எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் தான் சொன்னாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் சொந்தங்கள் நீங்கள் தானே, அதனால சொல்கிறேன். நாங்கள் போகலை, நாங்கள் வந்து அடுத்த வாரத்தில் போய்க்கலாம் அமாவாசையில் அப்படின்ட்டு இருந்துக்கிட்டோம். மழை வேறு வந்துக்கிட்டே இருக்குது. பரவாயில்லைங்க, நம்ம ஊர்லேயெல்லாம் மழை கம்மி தான். ஒவ்வொரு ஊர்லேயெல்லாம் சரியான மழைங்கிறாங்க. ஊட்டி குன்னூரெல்லாம் மழை. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு குன்னூர் எப்படி போ? என் பையங்க ரெண்டு பேரும் அங்கே படிக்கிறாங்க. கஜேந்திரன் அண்ணனா வாங்கண்ணா, காலை வணக்கம்ண்ணா. என்னோடய லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. எங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்குங்கண்ணா பாருங்கண்ணா. இந்த மாதிரி ஏரியாலாம் உங்களுக்கு பிடிக்குமா? கம்மங்க கம்மந்தட்டு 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 இந்த கம்மந்தட்டு விளைஞ்சி வந்து அதை தட் அதை வந்து ஒவ்வொருத்தர் சில பேர் வந்து அந்த மேலே இருக்கிறத எடுத்துக்கிட்டு மாட்டுக்கு தீவனமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. எல்லாத்துக்கும் காலை வணக்கம். வாங்க, நான் உங்கள் Manju Lavanya. தென்னை மரமெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த தென்னை மரம் நல்லா பெருசாகி வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு நெகிழாக இருக்கும். அது கூட வாழை மரம் வச்சுருக்காங்க.
வாங்க, எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொசு கொசு கொசுன்னு மழை பெய்யுது. உங்கள் ஊர்லேயும் மழையா? கொசு கொசு கொசுன்னு மழை பெய்யுது. அதுக்கு தகுந்த மாதிரி சூடாக சாப்பாடு இருந்தால் நல்லாயிருக்கும். சில பேர் காலையில் எழுந்திரிச்சு சூடாகவே சாப்பிட மாட்டாங்க. இருக்கிறத நைட்டு செஞ்சதை சாப்பிடுவாங்க. நாங்கள்லாம் ஒரு நாளைக்கு நைட்டு செஞ்சது இருந்தாவே சாப்பிட்டுக்குவோம். குழம்பெல்லாம் சூடு பண்ணி வேஸ்ட் பண்ண மாட்டோம், சாப்பிட்டுக்குவோம். ஆனால் இன்றைக்கெல்லாம் க காலையிலேயே தக்காளி சாப்பாடு என் பொண்ணு தான் செஞ்சிச்சு. இங்கே வந்து இது பண்ணி விட்டுருக்காங்க, பார் கோதி விட்ருக்காங்க தேட்டரில். என்ன என்ன வைப்பாங்கன்னு தெரியல, விவசாயம் என்ன வைப்பாங்க அப்படிங்கிறத தெரியல. வாங்க, வரவங்க அப்படியே லைக் போடுங்க. லைக்கு யார் யாருக்கு இந்த இடமெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். காலை வணக்கம், கமெண்ட் பண்ணுங்க. காலை வணக்கம் எல்லாத்துக்கும். நான் உங்கள் Manju Lavanya. செவ்வங்கி செம்பங்கி செம்பாங்கி பூ பார்த்தீங்களா? நான் கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் வந்துட்டேன். செம்பாங்கி பூ, செம்பாங்கி பூ யார் யாருக்கு பிடிக்கும் பாருங்க. என்னன்னு தெரியல, பொறிக்கவே இல்லை அவங்க, விட்டுட்டாங்களா இருக்குது. பொறிச்சு சாமிக்கு போட்டால் நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்களா, துளி துளிக்குது. பைப்பெல்லாம் கழட்டி போட்டிருக்காங்க. சொட்டு நீர் சொட்டு நீர் பைப்பு. அப்போ அதனால தான் அவங்க பூ எடுக்கல, வேறு விவசாயம் பண்ணுவாங்களாட்டுக்கு. சாப்பிட்டாச்சுங்க. டிஃபன் இல்லை, எங்கள் வீட்டிலே டிஃபன் ஏதோ ஒரு நாளைக்கு தான் செய்வோம். எங்கள் வீட்டில் சாப்பாடு. மழை வருது பார்த்தீங்களா? பூ எல்லாத்துக்கும் காலை வணக்கம். என்னோடய வீடியோலாம் போய் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து காடுகள்லாம் எப்படி இருக்குது, தோட்டம் துறவெல்லாம் எப்படி இருக்குது, அழகாக இருக்குதானே இந்த சைடெல்லாம்? கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை வந்துட்டே இருக்குது. வாங்க, அப்படியே வரவங்க லைக் பண்ணுங்கள். Manju Lavanya நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் காலை வணக்கம். அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. எங்கே அப்படியே ரெண்டு மூணு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா மழை வந்துட்டே இருக்கு. பிள்ளைகளை விட்டுட்டு போகிறேன்.
வாங்க, எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இங்கெல்லாம் பூ பூ எடுத்துட்டாங்க, மூணு மணிக்கு எடுத்திருப்பாங்க. இது வந்து மக்காச்சோளத்தை, இது மாட்டு தீவனம். ஏனுங்க, ஏனுங்க பூவு எடுக்கிறது இல்லைங்களா? பூவு பூவு சரி சரிங்க, சரி சரிங்க. அதான் பூவு அப்படியே இருக்குதுங்க. சரி சரிங்க சரிங்க. வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பக்கம் பாருங்க. ஆனால் இந்த தோட்டத்து சைடெல்லாம் போகிறத பற்றி கவனம் இது இல்லை. நாம் பாட்டுக்கு பேக்கு மாதிரி பேசிட்டு போனோம்னா பாம்பு எந்த சைடு இருந்து வரும்னு தெரியல. ஒரு டைம் இங்கேருந்து சுரு அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. தலையில் நிற்கவே மாட்டேங்குது. பின்னி ஊற்றி வச்சாதான் நிற்க மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் காலை வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மழை வந்தாவே காது கே காதெல்லாம் அடைச்சிக்குது. ஓ சாமி, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் போகலான்ட்டு இருந்தேன், எங்கே போகவே முடியல.
இங்கெல்லாம் கோவக்காய் நிறைய இருந்துச்சு இந்த வேலியிலெல்லாம். ஒரு டைமு நிறையா இருக்குதுன்னு சொல்லிங்க சந்தையில் வாங்கிட்டு வந்து ஒரு டைம் வறுத்தேன். தக்காளி சாப்பாட்டுக்கு சூப்பராக இருந்தது. நல்லா மிளகாத்தூள் எண்ணெயும் போட்டு உப்பு சால்ட் உப்பும் போட்டு வறுத்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சரி சந்தையில் விற்பாங்களா இந்தா கோவக்காய் தானாட்டுக்குன்னு சொல்லிட்டு இந்த சைடில் இந்த வேலியில் இருந்த கோவக்காய் ஒரு நாள் போய் இப்போ பொறிச்சிட்டு போய் கழுவி வறுத்தா செம்ம கசப்பு. அதை தூக்கி வீசினது தான் கூடும். மிளகாத்தூள் எண்ணெய் எல்லாம் வேஸ்ட்டு. எங்கள் வீட்டுக்காரர் இனிமேல் இந்த தோட்டத்து பக்கம் இருக்கிறது தெரியாமல் தின்னு கொஞ்சம் கூட தின்னு பார்க்காம நீ செஞ்ச மவளை அவ்வளோதான் நீ அப்படின்ட்டாரு. சார்ஜர் பதினஞ்சு பாயிண்ட்டு தான் இருக்குது. சரி, நான் இந்த லைவ் முடிச்சுக்கிறேன். இன்ன வரல எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மதியம் பார்க்கலாம். பாய். எல்லாம் சாப்பிடாத வந்தீங்கன்னா போய் சாப்பிடுங்க.